வணக்கம். நம்ம தொறப்புக்குச்சியில நம்ம ஊர்ல கடந்த 10 வருஷமா மச்சேன் அப்புறம் என்ன 2-3 பசங்க நிழல்கள் அறக்கட்டளை வனத்துக்குள் திருப்பூர் அவங்க ஒத்துழைப்போட மரமெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அத மரத்தோட பயன்கள் தெரியாம எல்லாம் புடுங்கி எறிஞ்சிடுறாங்க. அதுக்கு மச்சே ஒரு கவிதை நடையில பேசியிருப்பாங்க பாருங்களே, கேளுங்க.
இரங்கற்பா. அந்நியரின் ஆதிக்கத்தில் கிடந்த நாட்டை மீட்டது போல் அந்நிய தாவரங்களின் ஆதிக்கத்தில் கிடந்த காட்டில் அவைகளை அழித்தொழித்து அங்கே உள்ளூர் மரங்களை நட்டு நற்கொடைகள் பல பெற்று நாமும் முதலிட்டு நான்கைந்து வருடமாய் தண்ணீர் விட்டு வளர்த்தெடுத்த மரங்களை இறந்து விட்டீர்கள். இப்படி நடப்பதுவே வாடிக்கையாகிவிட்டது. கண்களில் கண்ணீர் வருகிறது. உங்களை இழந்ததால் அல்ல, அடி முட்டாள்தனத்தை நினைத்தே. உங்களை வளர்ப்பதால் எந்த வரமோ வருமானமோ எங்களுக்கு வரப்போவதில்லை. காற்றில் இருந்த கரியமில வாயுவை உன்னுள்ளே இழுத்து கொண்டு உயிர்மூச்சு காற்றை உலகுக்களித்து வந்தாய். உன்னை முடித்து விட்டார்கள். அடுத்த தலைமுறைக்காக இயற்கையை மீட்டெடுக்க ஏதோ ஒரு முயற்சி. அடுத்தடுத்த சறுக்குகள் அறியாமையில் நடக்கிறது. அறியாமையினும் இருளை போக்க ஆண்டவனே நீ நேரில் வர வேண்டும். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு நம்ம வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்போ மரமாகட்டும், செடியாகட்டும், கொடியாகட்டும், மற்ற உயிரினங்களாகட்டும், நாமாகட்டும், இதில் இருக்கிற என்ன தன்மை, இதனுடைய பயன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ அப்படி பார்த்து விஞ்ஞானிகள் சொல்கிறது தான் எல்லா உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு மியூச்சுவல் கோ எக்ஸிஸ்டன்ஸில் தான் எல்லாமே நன்மை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் மனித செயல்பாடுகளால் மரங்கள், தாவரங்கள், மற்ற உயிரினங்களுடைய அழிவின் விளிம்பிக்கு ரொம்ப மிக குறைந்த அளவு கொண்டு போயிட்டோம். ஸோ இந்த இயற்கை மீட்டெடுக்கிற விஷயத்தில் திருவள்ளுவர் என்னன்னு சொல்கிறாரு, இயற்கையை பாதுகாக்கிறதுல பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைங்கிறார். அதுக்கு என்ன அர்த்தம்? பல நூல்களில் பல தத்துவங்களில் உயர்த்தி புடச்சி எடுத்து சலிச்சு புடச்சி பார்த்தா மேலோங்கி நிற்கிறது வந்து பல்லுயிரை ஓம்புதல், அதை மற்ற உயிரினங்களை வாழ வைக்கிறதுங்கிறதா. அப்போது இதெல்லாமே விஞ்ஞானத்தில் அப்படியே வருது. அப்போது நம்ம வந்து ஒரு சிறு முயற்சியாக மரங்களை நடுறோம். அதில் வந்து விவசாயத்துக்கு என்ன சுற்றி நம்ம விவசாய நிலம் இருக்குது, அது ஓட்ட ஓரத்தில் மற்ற இடங்களெல்லாம் அல்லது பக்கத்தில் இருக்கிற புறம்போக்கு இடங்களெல்லாம் நட்டு வச்சுருக்குறோம். அது உள்ளே இருக்கிற விவசாய நிலத்துக்கு எப்படி பயன்படும்னா, விவசாயம் அது எல்லாம் இடைஞ்சல், அது என்ன உபயோகம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற நம்ம உள்ளே இருக்க தோட்டங்களில் விவசாய நிலம் ஒன்றுமே இல்லாமல் களைக்கொல்லி அடித்து ஒழிச்சாச்சு, இல்லை ஒற்றை தாவரமாக மாற்றியாச்சு, பூச்சிக்கொல்லி அடித்தாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. இங்கே வந்து அந்த தேன் பூச்சிகள், பட்டாம்பூச்சிகள், மற்ற உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்போ இங்கிருந்து வாழ்ந்து இருக்கக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய பூச்சிகள் அங்கே போய் மகரந்த சேர்க்கையை உருவாக்கு. இங்கிருந்து இருக்கக்கூடிய அசைவ பூச்சிகள் அங்கே வர்ற பூச்சி தாக்கக்கூடிய, பயிரை தாக்கக்கூடிய பூச்சிகளை சாப்பிடக்கூடிய சூழலை உருவாக்கு. இங்கே இருக்கிற பறவைகள் அங்கே போய் அந்த பூச்சிகளை சாப்பிடக்கூடிய சூழல் உருவாகு. அப்போ வந்து நம்ம ஒரு இயற்கையை மீட்டெடுக்க ஒரு பெரும் முயற்சியை தான் நம்ம செய்கிறோம். ஆனால் இதெல்லாம் வந்து அறியாமையில் ஒரு எதிர்மறையாக வந்து அதை பிடுங்கி எறிகிறது அப்படிங்கிறது தான் இந்த தொடர்ந்து நடந்துகிட்டே வருது. நம்ம ஒரு பக்கம் இருக்கிறதையும் காப்பாற்றணும், நட்டு வளர்க்குறதையும் வந்து காப்பாற்றணும். இது ரெண்டையுமே வந்து அழிக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த 70,000 கோடி மரம் இருந்து வெறும் 30,000 கோடி மரம் அமைச்சு உலக அளவில். அடுத்து 10 வருஷத்தில் 10,000 கோடி மரங்கள் அதிகரிக்கணுங்கிறாங்க. இப்படி இந்த மாதிரி செயல்பாடுகள் ஒரு பெரிய பின்னடைவை தான் நம்ம உருவாக்குது. இங்கே எஜுகேஷன் அண்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் ரெண்டுமே வந்து நம்ம செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படிங்கிறது இது புரியுதுங்க. ஏன்னா நம்முடைய வளம், இயற்கை வளம் அப்படிங்கிறது ஒரு பெரிய செல்வம், அடுத்த சந்ததிக்கான ஒரு பெரிய செல்வம். இதை படித்தவள் புரிந்தவள் வந்து மனது ஆதங்கப்படுது, எப்படிடா இப்படி உலகம் இப்படி இருக்கேங்கிற ஒரு விஷயமா இருக்குதுங்க. இதை மாற்ற வேண்டும். எந்த சமூகம் மாற்றும்னா இளைய சமூகம் மாற்றும், வயதானவர்களை மாற்ற முடியாது. வாழ்க வளமுடன்.
மரம் வைக்கிறது கூட இப்படித்தே போராட்டம் பண்ணி இத்தனை எதிர்ப்புக்கு நடுவுல மரத்தை வச்சாலு கடைசியில 5-6 வருஷம் வளர்ந்ததுக்கு அப்புறம் முழிச்சு பார்க்காம வெட்டிடுறாங்க. இதெல்லாம் மக்களோட கவனத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கறக்காக இந்த வீடியோ. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.